أنت نور من نور الإله، أنت جود من جودي.
தாவூத் நபியினுடைய நோன்பை போன்று நீங்கள் நோன்பிருந்து கொள்ளுங்கள் என்று தம்முடைய தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டுள்ளார். கேட்டா தன்னுடைய உழைப்பால் சாப்பிடக்கூடியவர்கள். தாவூத் நபியை பற்றி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அவர்கள் தன் கைகளால் உழைத்து அந்த பணத்தை அந்த செல்வத்தை கொண்டுதான் தன்னுடைய உணவை ஏற்படுத்தி கொண்டார்கள். தன் உழைப்பை கொண்டு வாழ்ந்தவர்கள் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். அல்லாஹ் உலகத்துல நான்கு ரசூல்மார்கள் தான், நான்கு ரசூல்மார்கள் தான். குரான்ல சொல்லப்படக்கூடிய ரசூல்மார்கள் எத்தனை பேரு? நான்கு ரசூல்மார்கள். அந்த நான்கு ரசூல்மார்களுக்கு நான்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டது. அதுல ஒரு வேதம் ஜபூர்ங்கிற வேதத்தை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் உங்களுக்கு கொடுத்தா. அது லேசான வேதம். தாவூத் நபி நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட வார்த்தை தான். தாவூத் என்று பெயர் வைத்திருப்பதை நாம் கேட்டிருப்போம். சுலைமான் நபியினுடைய தந்தை, அவங்க பேர் தான் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். குரானில் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வ ஆத்தாகுல் முல்கு, அரசாட்சியை கொடுத்த நபி என்று அவர்களை அல்லாஹு தாலா பாராட்டுகின்றான். மன்னராக ஆக்கிய, எல்லா நபிமார்களும் மன்னராக இருந்ததில்லை. நபிகள் நாயகத்தை கூட நாம் மன்னராக ஆக்கினோம் என்று அல்லாஹு சொல்லவில்லை. ஆனால் தாவூது நபியை சுலைமான் நபி அல்லாஹு தாலா சொல்லும் போது ஆத்தாகுல் முல்கு, அவருக்கு நாம் அரசாட்சியை கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா தாவூது நபியை பற்றி சொல்லி காட்டுகின்றான். தாவூது நபி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்து சுமார் ஐநூத்தி அறு அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து பிறந்தவர்கள். எத்தனை வருஷம் கழிச்சு? மூசா, இப்போ ஈசா நபிக்கும் நம்முடைய நபிகள் நாயகத்திற்கும் ஐநூறு வருஷம் டிஃபரெண்ட். அதே மாதிரி தாவூது நபிக்கும் மூசா நபிக்கும் எத்தனை வருஷம் டிஃபரெண்ட்? ஒரு ஐநூறு வருஷம் டிஃபரெண்ட். ஐநூத்தி அறுபது வருஷம் கழிச்சு தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய வாப்பா யாக்கூப் அலைஹி வஸலாத்து வஸலாம், அவங்க பரம்பரையில வந்தவங்க தான் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். யாக்கூப் நபியினுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளையினுடைய சந்ததியாக வாரிசாக பிறந்தவர்கள் தான் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். பனு இஸ்ரவேலர்கள் குலம். நேற்று பார்த்தோம்ல மூசா நபி. மூசா நபி எந்த சமூகத்தை காப்பாற்றி ஃபிரௌனை எந்த சமூகம் அழித்தார்களோ அந்த சமூகத்திலே பிறந்தவர்கள் தான் யாரு? தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். உங்களுடைய கோத்திரத்தின் பெயர் என்ன? பனு இஸ்ரவேலர்கள். பனு இஸ்ராயில்னு சொல்றோமா இல்லையா? அந்த பனு இஸ்ராயிலுடைய குலத்திலே பிறந்தவர்கள் தான் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். அல்லாஹு தஆலா அரசாட்சியை கொடுத்திருந்தான். ஜாலூத் என்ற மன்னனை கொலை செய்தவர்கள் இவர்கள். மூசா நபி ஃபிரௌனை காலி பண்ணாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதை காலி பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு கொடூரர்களை இந்த உலகத்துல அப்புறப்படுத்தி உலகத்தை சுத்தப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் அபுலஹப், அபூஜஹல் போன்ற கொடியவர்களை சந்ததியற்றவர்களாக ஆக்கினார்கள். அது மாதிரி ஜாலூத் என்ற ஒரு கொடிய மன்னன் இருந்தான். பனு இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தி கொண்டு ஃபிரௌனுக்கு அப்புறம் அவன் ஜாலூத்து கையில எடுத்துக்கிட்டான் அந்த பொறுப்பை. ஃபிரௌன் அழிந்து போனதுக்கு அப்புறம் பனு இஸ்ரவேலர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய பொறுப்பை யார் கையில எடுத்துக்கிட்டாங்க? ஜாலூத்துங்கிற ஒரு கொடுமைக்கார மன்னன். அவன் பனு இஸ்ரவேலர்களுக்கு தொந்தரவுக்கு மேல் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தா. அதுவும் இல்லாம நபிமார்களுக்கு வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தே ஒரு பெட்டி பாதுகாப்பா இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஒரு பெட்டி கொடுத்திருந்தான். அந்த பெட்டி தான் நபிமார்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஒவ்வொரு நபிக்கும் கைமாறி கைமாறி அந்த பெட்டி வந்துகிட்டே இருந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கம்பு, அந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத் வேதத்தை, இந்த மாதிரி சில விஷயங்கள் அந்த பெட்டியில போட்டு தான் வச்சிருந்தாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்புறம் அந்த பெட்டி ஒரு கொடுமைக்காரர்கள்ட்ட போயிடுச்சு. அந்த பெட்டியை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அதற்கு அடுத்து வந்த நபிமார்களுக்கு இருந்துச்சு. அம்ம பல்வேறு நபிமார்கள் அதை பாதுகாத்தார்கள். இறுதியாக ஜாலூத் என்ற கொடுமைக்கார மன்னரிடத்தில இருந்து பனு இஸ்ரவேலர்களையும் அவர்களுக்குண்டான உடைமைகளையும் பாதுகாத்து ஜாலூத் மன்னனை கொலை செய்ததாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். வ கத்தல தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொலை செய்தார்கள், போரிட்டார்கள் ஜாலூத்தை. ஜாலூத் என்ற மன்னனிடத்திலே போரிட்டு அவனை கொலை செய்து பனு இஸ்ரவேலர்களை பாதுகாத்த பெருமை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இருந்ததாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா தாவூத் நபியை பற்றி சொல்லி காட்டு. இந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு அற்புதங்கள்ல பெரிய அற்புதம் என்ன தெரியும்? மூசா நபிக்கு கம்பு, ஈசா நபிக்கு மருத்துவம், இப்படி ஒவ்வொரு நபிக்கு ஒண்ணு கொடுத்திருந்தானா இல்லையா? முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காட்டினாங்க, நிலவு இரண்டாக இரண்டு துண்டாக பிளந்ததுன்னு ஒரு அற்புதம் இருக்கா இல்லையா? இப்படி தாவூத் நபிக்கு கொடுத்த அற்புதம் என்னன்னு தெரியுமா? வசக்கர்னல் ஜிபால வத்தைர், மலைகளையும் பறவைகளையும் அல்லாஹு தாலா தாவூத் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அதுதான் வந்து சுலைமான் நபிக்கு வாரிசாக கிடைத்தது. அந்த இவங்களுக்கு வசை வாப்புக்கு வசப்படுத்தி கொடுத்தது தான் அப்படியே தான் அந்த பிள்ளைக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த பாரம்பரியமா அப்படியே கிடைச்சிச்சு. எந்த அளவுக்குன்னு கேட்டா சப்பிகனல் ஜிபால வத்தைர் மஅஹோ, மலைகளும் பறவைகளும் தாவூத் நபியோடு சேர்ந்து காலையும் மாலையும் திக்ரு செய்யுமா. மலை வந்து திக்ரு செய்யுமா. என்னைக்காவது கல் என்ன சொல்லுவாங்க, கல்லு மாதிரி இருக்கேம்பாங்க. என்னப்பா அசையாம ஆடாம அசையாம புடிச்சு வச்ச கல்லு மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்கே, கல்லு மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஆனால் தாவூத் நபி பேசினால் கல்லும் கரையும். தாவூத் நபி பேசினால் கல்லும் கரையுமா. தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் மலைக்கு பக்கத்துல உட்கார்ந்து அவங்க அதிகாலையில இயற்கையை விரும்புவார்கள், தனிமையை விரும்புவார்கள். எப்படி ரசூலுல்லாஹ் ஹிரா குகையை தேர்ந்தெடுத்து அங்க போய் உட்கார்ந்து தனியா திக்ர் செஞ்சாங்களோ அது மாதிரி தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் காடு மலை என்று தனியாக சென்று விடுவார்களாம். மன்னராக இருந்தாலும் தனிமையிலே போய் உட்கார்ந்து மலைகளிலே போய் உட்கார்ந்து திக்ர் செய்யக்கூடிய வழமையை காலையிலும் மாலையிலும் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி திக்ர் செய்யும் போது அவங்க கூட சேர்ந்து அவங்க உட்கார்ந்திருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய மலை திக்ரு செய்யுமா. அல்லாஹு தஆலா சொல்ற யுசப்பிஹ்ன அல் ஜிபால், மலை திக்ரு செய்யும். மலை திக்ரு செய்தது இவங்க காது கொடுத்து கேட்பாங்களாம். பறவைகள் திக்ரு செய்யுமா. இவங்க திக்ரு செய்ய வந்து உட்கார்ந்துட்டா மலை பறவைகள் எல்லாம் பக்கத்துல உட்காந்துக்கும், பறவைகள் உட்காந்துக்குமா. அவங்கள சுத்தி எல்லா பறவைகளும் உட்காந்துக்கும். அந்த பறவையும் இவங்க சுபஹானல்லாஹ் சொன்னா அது சுபஹானல்லாஹ் சொல்லும். இன்னைக்கு ராத்திபுக்கு நம்ம ஆள் தேட வேண்டியிருக்கு. ராத்திபுக்கு திக்ரு செய்யறதுக்கு நம்ம மனுஷங்களை ஆட்களை உட்காருங்க வேலைக்கிழமை திக்ரு செய்யணும்னு தேட வேண்டியிருக்கு. நான் ஒரு இதுக்காக சொல்றேன், யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. ஆனா தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க திக்ரு செய்வதற்கு போய் உட்கார்ந்து விட்டால் பறவைகளும் மலைகளும் தானாகவே ஆற்று, இவங்க போய் சொல்றது இல்லை, இவங்க போய் கூப்பிட மாட்டாங்க. ஆனா மலைகளும் பறவைகளும் அப்படியே திக்ரு செய்யும் குர்ஆன்ல இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல சூரத்துல் அன்பியாவுல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுங்க. எவ்வளவு பெரிய பேர் அற்புதம், எவ்வளவு பெரிய பேர் அற்புதம். மலைகளை அல்லாஹு தஆலா அந்த நபிக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அது மாதிரி தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாமுடைய நோன்பை நபிகள் நாயகம் சிறப்பித்து கூறுகிறார்கள். தாவூத் நபி மாதிரி நீங்க நோன்பு வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. சில சகாபாக்கள் ரசூல்லாட்ட வந்து கேள்வி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்க வந்து காலமெல்லாம் நோன்பு இருக்கட்டுமான்னு கேட்டாங்களே. என்ன சொன்னாங்களா? காலமெல்லாம் இரவும் பகலும் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்க நோன்பு இருந்துகிட்டே இருக்கட்டுமா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், எத்தனை நாளும்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருஷமெல்லாம் நாங்க நோன்பு இருந்துகிட்டே இருக்கட்டுமா? எங்க உடம்புல சக்தி இருக்குது, தெம்பு இருக்குது, முப்பது நாள் இல்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நாங்க நோன்பு இருக்கட்டுமா யாரும் சொல்லலாம் அப்படின்னு சகாபாக்கள் வந்து நபிகள் நாயகத்துல கேள்வி கேட்ட உடனே, ஆஹா அப்படிலாம் இருக்காதீங்க, அப்படிலாம் இருக்காதீங்க. அப்ப எப்படி யார சொல்லல, ஏதாச்சும் நாங்க இன்னும் நிறைய செய்யணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது சொல்லித்தாங்களேன்னு உடனே தாவூது நபியினுடைய நோன்பை மாதிரி நீங்கள் நோன்பு இருந்து கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தாவூது நபியினுடைய நோன்பை போன்றே நீங்கள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்க. அது என்ன நோன்பு அப்படின்னா, ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் சாப்பிடுவாங்க, மறுநாள் நோன்பு. ஒரு நாள் சாப்பாடு, மறுநாள் நோன்பு, காலம் எல்லாம். அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல பாதி வருஷம் அவங்க நோம்பிருந்தே கழிச்சிருக்காங்க. பாதி வருஷம் நோம்பிருந்தே கழித்தவர்களாக தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய நோன்பை பற்றி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹான ஹதீஸ்ல தாவூத் நபியினுடைய நோன்பை போன்று நீங்கள் நோன்பிருந்து கொள்ளுங்கள் என்று தம்முடைய தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை விட்டுள்ளார். அதே மாதிரி தாவூத் நபியை பத்தி ரசூலுல்லாஹ் பாராட்டி இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, அவங்க வந்து ஆஹ், ஒரு ஒரு வித அவங்க வந்து எப்படின்னு கேட்டா தன்னுடைய உழைப்பால் சாப்பிடக்கூடியவர்கள். தாவூத் நபியை பத்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அவர்கள் தன் கைகளால் உழைத்து அந்த பணத்தை அந்த செல்வத்தை கொண்டுதான் தன்னுடைய உணவை ஏற்படுத்தி கொண்டார்கள். தன் உழைப்பை கொண்டு வாழ்ந்தவர்கள் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். அல்லாஹு தஆலா அவங்களுக்கு உழைப்பை கொடுத்திருந்தான். போர்க்களத்துக்கு தானே அல்லாஹு தஆலா அவங்களை அனுப்புனா. அந்த போர்களுக்கு தேவையான கவச உடைகள், இரும்பு ஆடைகள் இருக்கா இல்லையா, அந்த இரும்பு ஆடைகளை செய்யக்கூடிய தொழிலை தாவூத் நபிக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான். முதல் முதல்ல உலகத்துல இரும்பை வைத்து ட்ரெஸ் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உற்பத்தியை, இரும்பு ஆடைகளை, கவச உடைகள் இன்னைக்கு அணிஞ்சிருக்க.
இருக்கிறாங்களா இல்லையா, புல்லட் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லட் ப்ரூஃப்னா குண்டு தொ- தொலைக்காத ஆடைகள்னு சொல்றாங்களா இல்லையா, இந்த மாதிரி கவச ஆடைகளை தயாரிக்கக்கூடிய அஹ், முதல் முதலில் தயாரித்தவர்கள் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். போர்க்களத்துல எதிரிகள் தாக்க வந்தார்கள் என்று சொன்னால் நம் உடல்களில் காயம் ஏற்படாத அளவிற்கு இரும்பால் ஆன ஆடைகளை செய்யக்கூடிய கலையை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கற்று வைத்திருந்தார்கள். அதை செய்து அதை மனிதர்களிடத்துல விற்று அந்த காசுகளை கொண்டுதான் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தன் கைகளால் உழைத்து அதை கொண்டு தன் தேவைகளை பரிபூரணப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபியாக தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் இருந்தார்கள். அதுபோன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவூத் நபியை பாராட்டி சொன்னார்கள். அந்த அளவிற்கு தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள், நபிமார்களிலே அந்தஸ்து மிக்கவர்கள், ஒரு மா மன்னராக வாழ்ந்தவர்கள், உலகத்தின் அரசராக வாழ்ந்த சுலைமான் நபியை பெற்றெடுத்த தந்தை. சுலைமான் நபியை உலகத்திற்கு பரிசாக, சுலைமான் என்று சொன்னால் நாம் எப்படி கொண்டாடுகின்றோமோ, உலகத்தின் அரசர் என்று சொல்கின்றோமோ, அந்த ராஜாவை பெற்றெடுத்த மிகப்பெரிய ராஜா தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஜபூர் என்ற வேதத்தை கொடுத்தான். நான்கு வேதங்கள் உலகத்துல நான்கு ரசூல்மார்கள் தான், நான்கு ரசூல்மார்கள் தான். குரான்ல சொல்லப்படக்கூடிய ரசூல்மார்கள் எத்தனை பேரு? நான்கு ரசூல்மார்கள். அந்த நான்கு ரசூல்மார்களுக்கு நான்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டது. அதுல ஒரு வேதம் ஜபூர்ங்கிற வேதத்தை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் உங்களுக்கு கொடுத்தா. அது லேசான வேதம், இந்த நம்ம குரான் மாதிரி முப்பது ஜுசு பெருசா அப்படிலாம் இருக்காது, லேசான வேதம். அது இசை மாதிரி இருக்குமா. அவங்க அதை திறந்து ஓத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பறவைகள்லாம் அப்படி நின்றுமா. இந்த சில சினிமாக்கள் எல்லாம் காமிக்கிறாங்களா இல்லையா, இனிமையான ராகங்கள் வந்தா அப்படியே அனைத்து ஸ்டாப் ஆகுற மாதிரி, மேகங்கள்லாம் அப்படி நிக்கிற மாதிரி காமிக்கிறாங்களா இல்லையா, அது தாவூத் நபியினுடைய காலத்துல உண்மையாக நடந்ததாம். இவர்கள் வேதத்தை ஓத ஆரம்பித்தால் உலகமே ஸ்தம்பித்து அப்படி நின்றுமா. அப்படி இனிமையான குரலிலே, அழகான அஹ், மொழிகளிலே, அழகான கொ- கொரி கொ- குரல்களிலே தன்னுடைய வேதத்தை ஓதக்கூடிய தன்மையை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் பெற்றிருந்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவூத் நபியை பற்றி புகழாரம் சூடி சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்லப்படுகிறது, அவங்களுடைய குதிரைகள், அந்த குதிரைகளுக்கு சேனைகளை பூட்டுறதுக்கு வேலைக்காரங்களை சொல்லுவாங்களா, நான் வரப்போறேன் குதிரைகள்லாம் தயார்படுத்துங்கன்னு சொல்லுவாங்களா. அவங்க குதிரைகளுடைய சேனைகளை பூட்டி தயார்படுத்துறதுக்குள்ள உடனே அவங்க ஒரு ஒரு அவங்களுடைய வேதத்தை ஓதி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சிம்பிளான வேதமா. அந்த குதிரைகள் தயார் நிலைக்கு படுத்துவதற்கு முன்பாக இவங்க போய் ஆர்டர் போடுவாங்க, நான் ரெடி ஆயிட்டேன் குதிரைகள்லாம் தயார்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அவங்க குதிரையை தயார்படுத்தி முடிக்கிறதுக்குள்ளேயும் இவங்க உட்கார்ந்து என்னத்தை ஓதி முடிச்சிருவாங்களா, ஜபூர் வேதத்தை வே ஓதி முடிச்சிருவாங்களா. அப்போ தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் ஜபூர் வேதத்தை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் என்னை திக்ரு செய்யக்கூடியவராக தாவூது இருந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
என்னை திக்ரு செய்யக்கூடியவராக இருந்தார். தினம்தோறும், வாரத்துல ஒரு நாள் வேலைக்கிழமை இல்லை, தினம்தோறும் என்னை திக்ரு செய்யக்கூடியவராக தாவூது என்ற என்னுடைய அடியார் இருந்தார் என்று அல்லாஹு தஆலா புகழாரம் சூட்டி தாவூது நபியை சொல்லி காட்டுகின்றான். தாவூது நபியை பற்றி ஓதக்கூடிய வசனங்கள் இன்றைய தினம் தராவிக தொழுகையிலே ஓதப்பட்டது. அவர்கள் நீதிமான் என்றும் கூட குர்ஆன் பாராட்டுகிறது. நீதி சொல்லக்கூடிய நீதிமானாக, ஒரு நீதிபதியாக இருந்தார்கள். பல்வேறு பஞ்சாயத்துகளை, பல்வேறு வழக்குகள் அவரிடத்திலே வரும். அவர்கள் சரியான தீர்ப்புகளை, சரியான நீதி வழங்கக்கூடிய தீர்வுகளை அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள் என்றும் திருக்குர்ஆன் அவர்களுக்கு அவர்களை பற்றி புகழாரம் சொல்லுகின்றது. ஒரு சிறந்த நீதிபதியாக, நீதி வழங்கக்கூடிய நீதியரசராகவும் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் செயல்பட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அத்தகைய அந்த தாவூத் நபியை நாம் நினைத்து பார்ப்போம். அந்த நபியை அல்லாஹு தஆலா எப்படி பொருந்தி கொண்டானோ, என்னை திக்ரு செய்யக்கூடியவர் என்று அல்லாஹுவே சான்று சொல்கிறான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை திக்ரு செஞ்சிருப்பாங்க? அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் அல்லாஹுவை திக்ரு செய்திருப்பார்கள்? அவருடைய திக்ரு எந்த அளவிற்கு பிடித்து போயிருந்தால் மலைகளும் பறவைகளும் அவர்களோடு சேர்ந்து திக்ரு செய்திருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அளவிற்கு திக்ரிலே நாமும் ஈடுபட வேண்டும். அல்லாஹுவை நினைக்க, இந்த உலகத்தில் அல்லாஹுவை நினைக்கிறத தவிர வேற என்னங்க இருக்கு? வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அல்லாஹ்வை திக்ரு செய்வதை காட்டிலும் உலகத்துல வேற என்ன இருக்கு? நாம் கேட்காமல் இரு கண்களை, இரு கால்களை, இரு கைகளை, இந்த அசைவு பாருங்க. மீன் தண்ணீரை இருந்து எடுத்து வெளியே தூக்கி போட்டுட்டா அதுக்கு என்ன இருக்காது? உயிர் இருக்காது. அது மாதிரி மனிதர்கள் திக்ரு செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு உயிர் இருந்தும் உயிரற்ற ஜடத்திற்கு சமமானவர்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகமும் சொல்லி காட்டினார்கள். ஒரு நாளைக்கு ஒரு பொழுதேனும் அல்லாஹுவை திக்ரு செய்யாத உள்ளமும் உடலும் அவர்கள் உயிர் இருந்தாலும் உயிரற்ற ஜடத்திற்கு சமமானவர்கள் என்று குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது. அந்த அளவிற்கு திக்ரை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் சொன்னதினால்தான், அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நபியாக வாழ்ந்ததின் காரணத்தினால்தான் திக்ரிலே அந்த அளவிற்கு தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் திளைத்திருக்கிறார்கள். எவ்வளவு வேலை இருக்குன்னு நமக்கு சொல்றோம். ஒரு மன்னருக்கு இல்லாத வேலையா? ஒரு மன்னருக்கு இல்லாத வேலை நமக்கு வந்துட போதா? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நாட்டிற்கே மன்னராக இருந்தார்கள். அவங்களுக்கு இல்லாத வேலையா நமக்கு வந்துட போது? அவ்வளோ பெரிய வேலை பளுவிலும் கூட திக்ரு செய்வதற்கு நேரத்தை ஒதுக்கி கொண்டார்கள். திக்ரு செய்வதற்கு இன்னும் அவங்கள பத்தி சொல்லப்படுது, தன்னுடைய நேரத்தை எல்லாத்துக்கும் சரியா வச்சுக்குவாங்களாம். இரவுல மூன்றுல ஒரு பகுதி தினம்தோறும் இரவு வணக்கத்தை நிறைவேற்றி வந்த, நம்ம ரமலான்ல மட்டும் இல்ல, தினம்தோறும் இரவு வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவராக தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் இருந்தார்கள். மூன்றுல ஒரு பகுதி இரவுல தஹஜ்ஜத்து தொழுகைன்னு அர்த்தம். அப்பனா அந்த தஹஜ்ஜத்து தொழுகையை விடாமல் தொழுது வரக்கூடியவராக தாவூது இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவூது நபியை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். அத்தகைய நட்பண்புக்கு சொந்தக்காரரான அந்த தாவூது நபியை போன்று ஒரு சதவீதமேனும் நம்முடைய வாழ்விலே கடைபிடித்து வாழ்வோம். அல்லாஹு தஆலா நம்மை புரிந்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.